நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம முட்டைக்கோஸ் பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ரெசிபி. இப்போ அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். 3 ஸ்பூனுக்கிட்ட எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு அன்னாச்சி பூ, குட்டி குட்டி பிரியாணி இலை 2, கொஞ்சம் மூளை பட்டை சேர்த்துக்கலாம். பாருங்கள், நீட் நீட்டாக பிரியாணிக்கு வந்து இந்த மாதிரி நீட் நீட்டாக தான் கட் பண்ணும். இதை வந்து இப்போ வந்து சேர்த்துக்கலாம். நான் ஒரு 4 வெங்காயத்துக்கிட்ட கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு வந்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு ஸ்பூன்கிட்ட டால்ட்டா வந்து சேர்த்துக்கிறேன். டால்ட்டா சேர்த்து வதக்குனீங்கன்னா நல்லா அடி பிடிக்காமல் இருக்கும். மீடியமாக வச்சு ஒரு நிமிஷம் வதக்கிக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. நான் ஒரு 6-7 பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கிறேன். இது காரம் ரொம்ப கம்மியாக இருக்குது, அதனால வந்து நான் அவ்வளோ மிளகா சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம வீட்டு குட்டி மாடி தோட்டத்தில் பறித்த புதினா கீரை இது சேர்த்துக்கிறேன். சேர்த்து எல்லாத்தையும் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனுக்கிட்ட சேர்த்துக்கிறேன். ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி இதெல்லாம் நல்லா கசஞ்சு வரணும். மீடியமாக வச்சு ஒரு 2 நிமிஷம் வதக்கினீங்கன்னா போதும், நல்லா கசஞ்சு வந்துடும். இல்லை மூடி வச்சு வதக்கினாலும் சீக்கிரமாகவே வந்துட்டு வதங்கிடும். நான் வந்து மூடி வச்சு தான் வதக்க போகிறேன். இப்போ இருக்கட்டும், வெயிட் பண்ணலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பிரியாணி மசாலா ஒரு 2 ஸ்பூனுக்கிட்ட சேர்த்துக்கோங்க. இதுக்கு பதிலாக நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் கூட வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூட வந்துட்டு தயிர் வந்து ஒரு 3 ஸ்பூனுக்கிட்ட சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்தோடனே ஒரு மாட்டை தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும். தயிருக்கு பதிலாக நீங்கள் லெமன் இருந்தால் கூட ஒரு லெமன் கூட சேர்த்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், கோஸ் வந்து ஒரு 1/4 கிலோ கிட்ட இருக்கும். இதை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கோங்க. ஒரு மீடியமாக வச்சுட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 3 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், மீடியமாகவே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், 3 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ வந்து தண்ணி அளவு எடுத்துடலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் அரிசி எடுத்தேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.75 அளவு வந்து தண்ணி வந்து எடுத்தால் கரெக்டாக இருக்கும். வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இனி வந்து ஃபுல்லாக வச்சுக்கோங்க. பாருங்கள், 1.75 அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டேன். நம்மளுக்கு கோஸ் வேகணும்ல, அதுக்காக ஒரு 1/4 டம்ளர்கிட்ட கூட கொஞ்சம் தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொதி வரட்டும், வெயிட் பண்ணலாம். பாருங்கள், நல்லா கொதி வந்துச்சு. இப்போ வந்துட்டு இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அரிசி எடுத்தேன். 10 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து ரொம்ப கம்மியாக தான் சேர்க்கணும். நம்ம சாதத்துக்கு சேர்க்குற அளவை விட இது வந்து கம்மியாக தான் சேர்க்கணும். இனி பார்த்திங்கன்னா சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சு மூடி வச்சுருக்கேன், அப்படியே விட்டுறலாம். 3/4 மணி நேரம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. கோஸ் எல்லாமே நல்லா வெந்திருக்கு. நம்ம சிம்லேயே போட்டனால எதுவுமே தம்மெல்லாம் எதுவும் போட தேவையில்லை. பாருங்க, அவ்வளோதான். சுவையான முட்டைக்கோஸ் பிரியாணி தயாராகிடுச்சு. என்னோட இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய பதிவை பார்த்தவங்களுக்கு ரொம்ப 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 நன்றி. முட்டைக்கோஸ் பிரியாணி ரெடி ஆகிட்டு இருக்குது. இப்போ வந்து மீன் வந்து வறுத்தரலாம். நான் 1/2 கிலோ மீன் வாங்கி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். வந்து மசாலா தூள் வந்து போட்டுக்கலாம். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் தான்.
தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து கலந்து வச்சுருக்கேன். இப்போ தோசைக்கல்லில் தான் குறைவான எண்ணெயில் வந்து பொரிச்சு எடுக்க போகிறேன். தோசைக்கல் ஒரு 5 நிமிஷம் நல்லா சூடாகட்டும். பாருங்கள், தோசைக்கல் நல்லாவே சூடாயிடுச்சு. இந்த டயத்தில் நம்ம வந்துட்டு எண்ணெய் விட்டுக்கலாம். சுற்றி வந்து எண்ணெய் விட்டுக்கிறேன். இப்போ ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும், எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வந்து மீடியமாக வச்சுக்கோங்க, குறைவான தீயில தான் இருக்கணும். இப்போ வந்து மீன் வந்து வச்சிடலாம். இப்போ எல்லா மீனையுமே வச்சுட்டேன். குறைவான தீயில அப்படியே இருக்கட்டும், வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நடுவால் உள்ளதை திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், ஒட்டலை எதுவுமே பண்ணல, சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். இந்த மாதிரி மெத்தடில் பண்ணிங்கன்னா மசாலா உதிராமல் நம்மளுக்கு எண்ணெயும் குறைவான செலவில் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ திருப்பி போட்டாச்சு. இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்கு இருக்கட்டும் மீடியமாக. இப்போ பாருங்கள், நடுவால் உள்ள மீனெல்லாம் வந்து நல்லா வெந்துச்சு. இப்போ வந்து அதை எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சில மீன் மட்டும் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக மட்டும் சுற்றி எண்ணெய் விட்டுக்கிறேன். இப்போ ரெண்டு சைடுமே நல்லா வெந்துச்சு. இப்போ வந்து எடுத்துடலாம் எல்லாத்தையும். இப்போ சூப்பராக மீன் வந்து வறுத்து எடுத்தாச்சு.